ஓம் காளி ஓம் நமச்சிவாய. ஆதி தனி கோலமானான், அடிவர்க்காக சோதி திருத்தூணில் தோன்றினான், வேதத்தின் முன்னின்றாம் வேலம் முதலே என அழைப்ப எங்கென்றான் எங்கட்கிறை. ஓம் மாயனே போற்றி, ஓம் சிவனே போற்றி. ஆதி தனிக்குளம், அது ஆதியிலே பன்றி உருவெடுத்து உலகை காத்தவன். ஆழி அது தனித்தோளம் அடிவருக்காக சோதி திரு துணிந்தோனால் தூணில் ஒன்று பிரகலாதனை காப்பாற்றியவர். நரசிம்ம அவதாரம் எடுத்து வேதத்தின் முன்றான், வேதத்தின் முன் நின்றான், வேதத்தில் முதன்மையானவன் அவரே. வேல முதலே அழைப்ப என அழைப்ப யானை வந்து முதலின் பிடியிலிருந்து வே முதன்மையானவனே என அழைப்ப அதற்கும் அருள் புரிந்தவன் என்று மாயனை பற்றி சித்தர்கள் பாடுகின்றார்கள். ஹரியும் சிவனும் மாயனும் ஒன்றே. நீர் நீர் நெருப்பு நிலம் காற்று ஆகாயம் என்ற பஞ்சபூத இயக்கத்தையே நாம் தெய்வமாக உருவெடுத்து வணங்குகின்றோம். ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது சக்கரை காத்தாடி கொடி. இந்த சக்கரை காத்தாடி கொடி இதுதான் சக்கரை காத்தாடி கொடி. இதனுடைய காய் சக்கரம் போல் இருக்கும். இதை மேலிருந்து கீழே விட்டால் சக்கரம் போல் சுற்றி கொண்டே கீழே வரும். இது சக்கரை காத்தாடி கொடி என்று பெயர். இந்த கொடி, இந்த இலை இந்த மாதிரி இருக்கும். இந்த இதை ஒடிப்போம். இது சக்கரை காத்தாடி கொடி. இதனுடைய இலை, இது அதனுடைய இலை. இது மரங்களில் கொடியாக வளரக்கூடியது. கொடியாக படர்ந்து இதனுடைய விதையை இந்த இதனுடைய அந்த விதையே காத்தாடி போல் இருக்கும், சக்கரம் போன்று இருக்குனால் இதுக்கு சக்கரை காத்தாடி கொடி என்று பெயர். இது மேலிருந்து கீழே விட்டால் சக்கரம் போல் சுத்தும், சுற்றி வரும், சக்கரம் போல் சுற்றி கொண்டு வரும். இது மேலிருந்து கீழே விட்டால் சக்கரம் போல் சுற்றி கொண்டு வரும். சுதர்சன சக்கரம் போல் இது மேலிருந்து கீழே விட்டால் சக்கரம் போல் சுற்றி கொண்டே இருக்கும். கர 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 என்று சுத்தக்கூடிய கொடி. அதனால் இது சக்கரை காத்தாடி கொடி என்று பெயர். இந்த இந்த இலையை கண்ணன் பூசைக்கும் மாயன் பூசைக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். க கிருஷ்ணனுடைய பூஜைகளுக்கும் சில தெய்வீக பூஜைகளுக்கும் இதை வைத்து பூஜை செய்யலாம். இதை வைத்து பூஜை செய்யும்போது துஷ்ட சக்திகளும் தீய சக்திகளும் அகன்று தூய்மையான தெய்வீக அலைகள் வீட்டில் வீட்டில் வளரும். இதை வீட்டில் வைத்தாலே தீய சக்தியெல்லாம் விலகி தெய்வீக சக்தி வளர ஆரம்பிக்கும். இதை இதனுடைய மரத்தினுடைய கொடியை பார்த்து நாம் இதை பிடுங்கி நல்ல விஷயம், தெய்வீக விஷயங்களை நாம் பயனடைவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.